2005 ஸ்பெயினில் மரியா டெல் கார்மென் கார்சியா என்பவரின் 13 வயது மகள் ஆண்டோனியா காஸ்மே என்பவனால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானாள். யாரும் அனுபவிக்க கூடாத ஒரு கொடுமையை அனுபவித்தாள். அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்ட பின் சில ஆண்டுகள் சிறையில் இருந்துவிட்டு கொட்டேஷனல் ரிலீஸில் வெளிவந்தான். அதாவது 6 ஆண்டுகளில் வெறும் 2 ஆண்டுகள் மட்டுமே தண்டனையை அனுபவித்து வெளியே வந்தார். மரியா மறந்து முன்னேற முயன்றாள். ஆனால் ஒரு நாள் அவள் அவனை தெருவில் நடந்து கொண்டே சிரித்தபடி வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்தாள். அந்த நொடியே அவளின் உலகமே உடைந்து விழுந்தது. தாங்க முடியாத வலி, கோபம், தாயின் இதய காயம், அவையெல்லாம் வெடித்தன. அவள் அருகிலுள்ள பெட்ரோல் பங்கில் இருந்து பெட்ரோலை வாங்கினாள். அவன் நடந்து செல்கையில் அவன் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொளுத்தினார். ஒரு தாயாக அவர் செய்தது நீதி. ஆனால் சட்டம் அதை கொலை எனக் கண்டது. அவள் உடனே கைது செய்யப்பட்டாள். குற்றச்சாட்டுகள், விசாரணை, நீதிமன்றம் எல்லாம் அவளை நோக்கி வந்தது. அவள் சொன்னது ஒன்றே, நீதிமுறை என் மகளை பாதுகாக்கவில்லை. மரியா 5.5 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு ஆளானாள். ஆனால் அதற்கு பிறகு நடந்தது யாரும் எதிர்பாராத ஒன்று. நாடு முழுவதும் மக்கள் அவளின் பக்கம் நின்றனர். அவள் வழக்கு ஸ்பெயினில் தேசிய விவாதமாக மாறியது. நீதிமுறை பாதுகாக்காத போது ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்று பொதுமக்களின் பெரும் ஆதரவு. அவளின் மனநிலை அந்த நேரத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது என்ற மருத்துவ அறிக்கைகளில் இதனால் மரியா தண்டனையிலிருந்து முன்கூட்டியே விடுவிக்கப்பட்டார்.